ஏன் என் கழுத்து வலிக்கிறக்கு?
சங்கர் சங்கரநாய நாராயணன் சௌமியா.
ஒரு லைவ் போடுறோம்னு வையே, உடனேலாம் சப்ஸ்கிரைப் உடனேலாம் வந்து பார்வையாளர்லாம் வரமாட்டாங்க.
ம்
குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை.
ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே தான் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆனால் அது நினைக்கும் நம்ம பொறுமையாக கையாளணும் லைவை போட்டு.
ம் திருமண தாம்பூலம்னு சொல்லி அந்த பையன் கொடுத்துருக்குறாங்க. நீ அதை வாங்கிட்டு வந்துருக்க. இது ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பண்ணியிருக்காங்க அந்த பையன் கண்ணாலம் கண்ணால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பண்ணியிருக்கிறாங்க.
ஏ லைவ்ல போகிறது போயிட்டே இல்லை, லைவ்ல போய் அவங்க பேசுகிறத நம்ம கேட்கலாம். இல்லைப்பா,
இல்லை, டைம் இல்லை,
கேட்க முடியாதா?
டைம் இல்லைப்பா, டைம் இல்லை.
இது கமெண்ட்டும் பண்ண முடியாது. படிச்சா படித்து கூட சொல்லலாம், அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கமெண்ட் பண்ணால் கூட சொல்லுவேன், இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணட்டும்?
கமெண்ட் பண்ணுங்க, வாருங்கள், லைவுக்கு வாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கேள்வியை கேளுங்கள். ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க.
யாருன்னு கொஞ்சம் பேர் சொல்கிறீங்களா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, ஏதாவது
உங்கள் பேர் என்ன? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எந்த ஊரில் இருக்கிறீங்க? லைவ் பார்க்குறவங்க எந்த ஊரில் இருக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்க. நான் என்ன பண்ணுறேன்னா துணி தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்க்குறவங்க துணியை தைக்கிறத பார்த்து கற்றுக்கலாம். வரவங்க கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உன்னை பார்த்த பின்புதான் நானாக இல்லையே, என் நினைவு திரும்புதான் அது போல இல்லையே. கொசு காதோடுதான் நான் பேசுவேன், மலரோடுதான்.
மனதுக்கு இன்பமாக இருக்கிறது. நீங்கள் இதில் போடும்போது நீங்கள் எதுவும் பேச மாட்டேங்கிறீர்களே. ஏதாவது லைக் பண்ணுங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. கம்முனே இருந்தால் எப்படிங்க? உம்முன்னு தூக்கம் தாங்க வருது. கம்முனே இருந்தால் என்ன அர்த்தம்?
மூணு பேர் வாட்ச் பண்ணுறாங்க,
ஆனால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ம்
ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க.
எல்லா
ஒன்றும் பதிலும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் லைவை விட்டு வெளியில் செல்கிறேன். பாய் பாய்.